திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதம், வாக்கியம், நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம் இப்ப பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனி பெயர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கால சித்தர்களால சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. இப்ப நாம சித்தர்களால சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படிதான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி பெயர்ச்சியாக போறார். அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு முழுமையாக நாம என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம இந்த சேனல்ல பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீன ராசிக்கு ஆரம்ப காலகட்டங்கள் முதல் 2.5 வருடத்தை தொடுகின்றார் சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு 12இல் சனி பகவான் இருக்கின்றார். ராசியிலே ராகு இருந்தா ரொம்ப கவனமா இருக்கணும் மீன ராசிக்காரர்கள். ராசியில ராகு இருந்தா வளர்ச்சி உண்டு. ராகு உங்களுக்கு யோகாதிபதியாகவோ அல்லது ராகு வந்து நல்ல இடத்துல உங்க ஜாதகத்துல இருந்தால் இந்த ராகு உங்களுக்கு யோகத்தை கொடுக்காமல் போவது கிடையாது. ஆனா சனி 12ல இருக்கிற நிறைய விரைய செலவுகள் உண்டு. காசு தங்காது. பணம் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் ஏதாவது ஒரு விரைய செலவுகள் ஆகிக்கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழிவகைகள் இருந்துட்டே இருக்கும். அது சுப விரயமா பண்ணும் பொழுது அனாத ஆசிரமத்துக்கோ கோவிலுக்கோ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பண்ணும் பொழுது நிச்சயமாக அது உங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே விலகிவிடும். அதனால சுப விரயங்களா பண்ணிடுங்க. அப்படி எது எப்படியும் விரயமாகத்தான் போகுது. அதனால சுப விரயமாக பண்ணும் பொழுது அது உங்களுக்கு பல மடங்கான புண்ணியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து 12இல் சனி இருந்தால் உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். யாராவது வெளிநாடு போலான் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் போகும்பொழுது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ எதற்காக நீங்க வெளிநாடு போனீங்கனாலும் அதற்குண்டான வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு தூக்கம் கொஞ்சம் குறையும், பயணங்கள் அதிகமா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் பார்வையாக ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அப்படியே பண்ணினாலும் எந்த ஒரு ஐடென்டிஃபை இல்லாமலும் பண்ணக்கூடாது, அத்தாட்சி இல்லாமல் எதுவுமே பண்ணக்கூடாது. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து 7ஆம் பார்வையை உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப கடன், வம்பு வழக்குகள், ஏதாவது ஒரு நோய் தொந்தரவுகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உத்தியோக மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், டிரான்ஸ்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு இடத்தை விட்டு நிச்சயமா மாறுறதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது தந்தைக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறுகள், தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனைகள், பூர்வீகம் சார்ந்த ஒரு சொத்து பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வுகள், இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
யாராவது பூர்வீகத்தை விட்டு வெளியே போலான்ட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எப்படியும் பூர்வீகத்துல பிரச்சனைகளை கொடுக்கும். அப்ப வெளியே போகணும், பூர்வீகம் ஸ்தானம் சரியில்லை அப்படின்னா நிச்சயமாக வெளியேற்றக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தீர்த்த யாத்திரை போகக்கூடிய ஒரு அமைப்பு, கோவில் பணி செய்வது, கட்டுமான பணி செய்வது, உழவார் பணி செய்வது, இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சனி பகவான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படிங்கிறத 3 பாகமும் பிரிக்கணும். 7.5 வருஷத்தை 2.5 2.5 வருஷமா பிரிக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் மூலமா கண்டிப்பா விரைய செலவுகள், பணம் முடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. வேலையிலும் பிரச்சனைகளை கொடுப்பார். ஸோ இது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். வெளிநாடுக்கு சிறப்பான அமைப்பு. லக்னத்துல ராகு இருக்கிறது, ராசியில ராகு இருக்கிறதுனால வெளிநாடு போறதுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதிலையும் மாற்றமே இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.